Hi friends, welcome to G D Law Studies. இந்த வீடியோவில் ஒரு பிரேக்கிங் நியூஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நீங்கள் த்ரீ இயர்ஸ் லா டிகிரியாக இருந்தாலும் சரி, ஃபைவ் இயர்ஸ் லா டிகிரியாக இருந்தாலும் சரி, இதை லா டிகிரியை முடிச்சுட்டு அட்வொகேட்டாக bar council of Tamil Nadu and புதுச்சேரியில் என்ரோல்மெண்ட் பண்ணணும்னா அட்வொகேட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக பதினாலாயிரத்தி ஐநூறுரூபா பே பண்ண வேண்டியது இருந்தது. இன்றைக்கி அதாவது ஜூலை முப்பது இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. என்னென்னா, இனிமே வர அட்வொகேட்ஸ் என்ரோல்மெண்ட் பண்ணுறதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து எழுநூற்றி ஐம்பது ரூபாயும், எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கு வந்து நூற்றி இருபத்தைந்து ரூபாயும் மட்டும்தான் பே பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை வந்து எதில் குறிப்பிட்டிருக்காங்கன்னா, under section twenty four of advocate ஆக்ட்ஸில் வந்து இதை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்றதை இன்னொரு தடவை நம்ம பார்த்திடலாம். Bar councils cannot collect more than amount specified under section twenty four of advocate acts as enrolment fee. Supreme Court enrolment fee cannot exceed seven fifty rupees for general category and one twenty five rupees for S C S T categories. So இனிமேல் நீங்கள் வந்து Law Degree முடிச்சிட்டிங்கன்னா அட்வொகேட்டாக என்ரோல்மெண்ட் பண்ணணுன்னா நீங்கள் வந்து fourteen thousand pay five hundred pay பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஜென்ரல் கேட்டகரியாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு மேலே வந்து உங்களுக்கு வராது. அதே போல் வந்து எஸ்சி எஸ்டி கேட்டகரியாக இருக்கீங்கன்ற பட்சத்தில் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே வந்து உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக வராது. இது ஒரு ஹாப்பி நியூஸ் தான். ஏன்னா இந்த மந்த் வரைக்குமே வந்துட்டு ஃபோர்டீன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் பே பண்ணி அட்வல் அட்வொகேட்ஸ் வந்து என்ரோல்மெண்ட் பார் கவுன்சிலில் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இது ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். இனிமே வர இளைய தலைமுறைகளுக்கு யாரெல்லாம் வந்துட்டு ஃபீஸ் பே பண்ண முடியாது, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருந்தாங்க. அந்த ஸ்ட்ரகிள் எல்லாமே வந்து இதில் வந்து கம்மியாயிட்டு இருக்கும். ஏன்னா நம்ம அட்வொகேட்டாக வந்து என்ரோல்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த ஃபீஸ் ஆனது அதர் அதர் ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது ஹையாகவே இருந்தது. ஸோ இப்போ வந்துட்டு ரெடியூஸ் பண்ணிட்டாங்க. இது ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். இந்த வீடியோவை லா ஸ்டூடெண்ட்ஸ், லா இனிமேல் படிக்க போகிற ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை இப்போ தான் இனிமேல் இந்த இயர் பாஸ் அவுட் ஆகிறவங்க இருக்காங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் வந்து இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாவது கமெண்ட்ஸ் உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குன்ற பட்சத்தில் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, நான் உங்களுக்கு வந்து அதை கிளியர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, keep supporting. Hi friends.